8ஆம் வகுப்பு வரையில் என்னுடைய சொந்த கிராமத்தில் படித்தேன். நான் டிகிரி வரையிலும் தமிழ் மீடியம் தான். 8ஆம் வகுப்பு படிக்கிற போது மொத்தமே நாங்கள் 7 பேரோ 8 பேரோ தான். 6, 7, 8 இந்த 3 வகுப்புகளுக்கும் ஒரே டீச்சர் தான் எங்களுக்கு. 6, 7, 8 3 வகுப்பு சேர்த்து மொத்தம் 15 பேர் 20 பேர் தான் நாங்கள் இருந்தோம். எங்களுக்குள்ள அவர் அன்னைக்கு அப்போ 8வது நான் படிக்கும்போது எனக்கு 12 13 வயசு, 13 வயசு நடந்துகிட்டு இருந்தது. அப்ப இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணார் எங்க ஆசிரியர். அவர் இறந்துட்டாரு, பெரியசாமின்னு சொல்லிட்டு. அதுல ஒரு தம்பியை சபாநாயகர், ஒருத்தர் முதலமைச்சர், ஒரு பெண்மணி ஒரு மாணவி விவசாயத்துறை அமைச்சர், இன்னொரு மாணவி சுகாதாரத்துறை அமைச்சர் அப்படின்னு சில ஒரு 5-6 பேரை அமைச்சராக்கி ஒரு மாதிரி சட்டமன்றம் நடந்துச்சு. இந்த மாதிரி இவ்வளவு பிரமாண்டமாலாம் கிடையாது. இங்க பெரிய கட் அவுட்டு செமையா இருந்துச்சு. உள்ள நுழையும் போது நம்ம தமிழ்நாடு அசம்பிளிக்குள்ள நுழையிற மாதிரியே பயங்கரமான ஏற்பாடு. அதே மாதிரி சட்டப்பேரவையில சபாநாயகர் உட்கார்ந்துருக்கிறது கம்பீரமான சேர். அதுக்கு முன்னால நாடாளுமன்ற சட்டமன்ற செயலாளர் வேற உட்கார்ந்துருந்தாங்க. இந்த பக்கம் எதிர்கட்சி தலைவர் பயங்கரமா பெண்கள் எத்தனை பேர்னு கேட்டேன். மொத்தம் பெண் சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர்னு கேட்டேன் ஹெட்மாஸ்டர்கிட்ட. நிறைய சரிக்கு சரி வந்திருக்கிறாங்க, நம்பர் கரெக்ட் நம்பர் அப்புறம் சொல்றேன் உங்களுக்குன்னு சொன்னாங்க. சமமான பெண்கள். எனக்கு ஏற்பட்ட அனுபவம். திடீர்னு எங்க ஆசிரியர் என்ன சொன்னாரு, நீ தான் முதலமைச்சர்னு சொன்னாரு என்கிட்ட. நீ உட்காரு, சபாநாயகர் வரும்போது நீ போய் அழைச்சிட்டு வரணும். இப்ப ஸ்கூலுக்கு வெளியில அவரை நிப்பாட்டி உள்ள இருந்து நானும் இன்னொருத்தரும் 2 பேரும் போயிட்டு அவர் சபாநாயகர் வரும்போது ஒருத்தர் சொல்றாரு, சபாநாயகர் வருகிறார், அமைதி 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 அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார். நாங்கள் அவரை அழைச்சிட்டு போய் அவர் சீட்டில் உட்கார வைக்கணும். உட்கார வச்சுட்டு நாங்கள் போய் அப்படி ஓரமாக உட்காந்துக்கணும். இப்போ கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லணும். இது என்னுடைய வாழ்க்கையிலும் நடந்தது. நான் 8ஆம் வகுப்பு மாணவராக இருந்தபோது முதலமைச்சராக ஒரு முன்மாதிரி, ஒரு மாதிரி முதலமைச்சராக, ஒரு model chief minister, model assembly எங்க ஸ்கூல்ல நடந்துச்சு. அது union school, panchayat union school. இது 8வது வரல இருந்த மிடில் ஸ்கூல். இப்போ அந்த ஸ்கூல் ஹை ஸ்கூல் வரலும் ப்ரமோட் ஆகியிருக்கு. தோழர்களே, அன்னைக்கு நான் நினைக்கல, அன்னைக்கு எனக்கு 13 வயசு. நான் அரசியலில் ஈடுபடுவேன், ஒரு கட்சிக்கு தலைவராவேன், நான் சட்டமன்றத்திற்குள் அடியெடுத்து வைப்பேன், நாடாளுமன்றத்தில் நான் போய் குரல் கொடுப்பேன் என்கிற அந்த எண்ணம்லாம் கிடையாது. பரந்தாமன் அவர்கள் சொன்னது போல எந்த பின்புலமும் இல்லாத குடும்பத்தில் நானும் அவரை போல நானும், எங்க அப்பா அரசியல் கிடையாது, அம்மா அரசியல் கிடையாது, அம்மாவுக்கு ஆனா அவன்னா கூட படிக்க தெரியாது, அப்படி ஒரு குடும்பத்திலிருந்து வந்தோம். அந்த சூழல் நமக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி தான் கொடுத்துச்சு. என்னுடைய குடியிருப்பு, நான் இருக்கிற சமூகம், என்னோட இருக்கிறவங்க, நாங்கள் உடுத்துற உடை, உண்ணுகிற உணவு, அந்த பட்டினி, அந்த ஏழைமை, அதாவது வறுமை, இதெல்லாம் எனக்குள்ள வந்து ஒரு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் தான் உருவாக்கி வச்சிருந்தது. ஆனால் இந்த கல்வி எனக்குள் மிகப்பெரிய கனல் என் அடிவயிற்றில் இருக்கிறது என்பதை உணர்த்தியது. ஒரு நெருப்பு எனக்குள் இருக்கிறது என்பதை உணர்த்தியது. ஒரு ஆற்றல் எனக்குள்ளே இருக்கிறது என்பதை உணர்த்தியது. எனக்குள் நான் ரொம்ப ரிசர்வ் டைப், ரொம்ப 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 ஹைலி ஐசோலேட்டட் பர்சனாலிட்டி. நான் யார்ட்டையும் சேர மாட்டேன், யாரோடையும் போய் நான் டீம்ல வந்து விளையாட மாட்டேன், அவங்களோட சேர்ந்து அரட்டை அடிக்க மாட்டேன், சிரிக்க மாட்டேன், சினிமாவுக்கு போக மாட்டேன், கச்சேரிக்கு போக மாட்டேன். ரொம்ப தனியாக ஒதுங்கி ஒதுங்கி இருப்பேன் நான். அப்படி இருந்த நான் இன்றைக்கு ஒரு பேச்சாளராக ஒரு இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்று நாடு முழுவதும் லட்சக்கணக்கானோரை திரட்டி அவர்களை மணிக்கணக்கிலே கட்டி போட்டு பேசக்கூடிய ஒரு வலிமை பெற்றவனாக மாறியிருக்கிறேன் என்றால் அது எனக்கு வெளியிலிருந்து வந்ததல்ல, எனக்குள் இருந்த ஆற்றலை நான் பெருக்கிக் கொண்டேன். ஒவ்வொருக்குள்ளும் அந்த ஆற்றல் இருக்கிறது, ஒவ்வொருக்குள்ளும் அந்த ஆற்றல் இருக்கிறது. உனக்குள் கம்யூனிகேட்டிவ் ஸ்கில் இருக்கு. நான் கேட்ட அந்த பாப்பா பேசுறது என்ன ஸ்டாஃபா அல்லது ஸ்டூடெண்டான்னு? நீங்க தானே? அவ்வளவு கிளாரிட்டி இருந்துச்சு. அது மாதிரி கிரசன் ஸ்கூல்ல இருந்து வந்து பேசின பாப்பா எக்ஸ்டம்பர் அவ்வளவு அருமையா பேசினாங்க. நம்ம சபாநாயகர் வெளுத்து வாங்கி விட்டார். நான் கேட்டேன் வந்தவொடனே ஹெட்மாஸ்டர், என்ன எவ்வளவு நாள் இவங்களுக்கு ரிஹர்சல் கொடுத்தீங்க, பயிற்சி கொடுத்தீங்க, அவ்வளவு எக்ஸ்டம்பரா பண்றாங்களே? இல்ல நேற்று கொஞ்சம் எழுதி எழுதி வச்சு அப்படி படிச்சாங்க, இன்னைக்கு அட்டகாசமா ஃப்ளூயண்டா வந்துருச்சு எல்லாருக்கும். அப்படியே மாறிட்டாங்க எல்லாருமே, சபாநாயகரா மாறிட்டாரு, எல்லாம் அப்படியே அதுவாவே மாறிட்டாங்க. ஒரு பேரண்ட் கூட அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொன்னார். இப்போ உங்களுக்குள்ள அந்த ஆற்றல் இருக்கிறது. உள்துறை அமைச்சர் எழுச்சி நான் அமித்ஷா எழுந்திரிச்சு நிற்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அவர் ஜிப்பா போட்டுக்கிட்டு அப்படி எழுந்துச்சு நின்று அப்படி பேப்பரை எடுத்து படிக்கும் போது, என்ன தமிழ்நாட்டில் உள்துறை அமைச்சர் தனியாக கிடையாது, முதலமைச்சர்கிட்டே இருக்குது அந்த ஹோம் உள்துறைங்கிறது. காங்கிரஸ் காலத்தில் இருந்துச்சு, கக்கன் தான் உள்துறை அமைச்சராக இருந்தார். இப்ப தமிழ்நாடு அசம்பிளியில தனியாக உள்துறை அமைச்சர் கிடையாது, சிஎம் கிட்டே அந்த இலாக்கா இருக்கு, அந்த போர்ட்போலியோ ஹோம். இப்ப நீங்க இங்க உள்துறை அமைச்சர் தனியாக ஒரு அமைச்சர் போட்டு வச்சிருந்தீங்க, அது அங்க யூனியன் கவர்மெண்ட்ல தான் இருக்குது, பார்லிமெண்ட்ல. அவர் ஜிப்பா கிப்பா போட்டு பார்த்தோன்னே பக்கத்துல அமித்ஷா நிற்கிற மாதிரி நிற்கிறாரு அப்படின்னு நான் நினைச்சேன். இதெல்லாமே வந்து நமக்குள்ள இருக்கிற ஆற்றலை அது வெளியே கொண்டு வருகிறது. நமக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் ஒரு லீடர்ஷிப் கேரக்டர் இருக்கு. லீட் பண்றது தானே லீடருங்கிறது. நீ வந்து யாரோ சொல்றதை செய்யறதுனாக்கா நீ லீடர் கிடையாது. உனக்குள்ள வந்து நீயே உனக்குள்ள டிஸ்கஷன் பண்ணணும், உனக்குள்ளே டிசிஷன் எடுக்கணும், உனக்குள்ளே நீ ஒரு ஒர்க் ப்ரோக்ராம் போடணும். இதை தான் நான் செய்ய போறேன், இதை தான் நான் முடிக்க போறேன், இதை தான் நான் சாதிக்க போறேன் அப்படிங்கிற அந்த ஸ்கில் டெவலப் ஆகணும் இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு நல்ல நோக்கத்தோடு, உயரிய நோக்கத்தோடு நம்முடைய பள்ளி தலைமை ஆசிரியரும் சமூக அறிவியல் ஆசிரியரும் இதர ஆசிரியர் பெருமக்களும் இந்த அருமையான ஒரு ஏற்பாட்டை செய்திருப்பது பள்ளிக்கூடங்களின் வரலாற்றில் இது முதல் முயற்சி என்று நான் அறிந்து பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன், வாழ்த்துகிறேன். எனது அருமை செல்வங்களே, இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். உங்களிலிருந்து நல்ல விஞ்ஞானிகள் தோன்ற வேண்டும் என்பதை விட, உங்களிலிருந்து நல்ல பேராசிரியர்கள் தோன்ற வேண்டும் என்பதை விட, உங்களிலிருந்து நல்ல படைப்பாளிகள், எழுத்தாளராகவோ கவிஞராகவோ கலைஞர்களாகவோ படைப்பாளிகள் தோன்ற வேண்டும் என்பதை விட, உங்களிலிருந்து நல்ல தலைவர்கள் தோன்ற வேண்டும் என்று நான் பெரிதும் எதிர்பார்க்கிறேன், வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.